அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, இன்று உங்கள் ஊரிலே ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. நேற்று முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து கும்பாபிஷேகம் நடந்ததை முன்னிட்டு வெகு சிறப்பாக நேற்று திருமணம் நடந்தது. அந்த முருகப்பெருமானுடைய தாய் தந்தையர், அதாவது பார்வதி ஈஸ்வரருக்கு இன்னைக்கு கல்யாணம். வெகு சிறப்பு அந்த காட்சி நமது கிராமத்துல கிடைக்கிறது பெரிய பாக்கியம். அது வள்ளி விடிகாலம் ஒரு கல்யாணம் இருக்கு. ஆமா, நேற்று ஒரு கல்யாணம் இருந்தது, இன்னைக்கு ரெண்டு கல்யாணம். இந்த கிராமத்துக்கு அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது அந்த இறைவனோட பாக்கியம். அது எங்களுக்கு ஒரு பாக்கியம். ஸ்ரீ ஓம் சக்தி நாடக மன்றம் கொரலூர் கிராமத்தை சேர்ந்த இந்த கம்பெனி தான் கொண்டு வந்து நடத்தணும்னு சொல்லி வந்தது எங்களுக்கு ஒரு அமைப்பு. ஏன்னா கிராம மக்கள் முக்கியஸ்தர்கள் நாட்டாமகர் யாரா இருந்தாலும் மேடைக்கு வரவும், தலைவர் முக்கியஸ்தர்கள் விழா குழுவினர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். திருமணம், அம்மையப்ப திருமணம், கிராமத்தில் உள்ளவங்க யாரையும் கூப்பிடலன்னு கோச்சிக்காதீங்க. இந்த நிகழ்ச்சியை கண்ணால பாக்குறவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மந்திரத்தை திருமண செய்தியை காதால கேட்கறவங்களுக்கும் அவ்வளவு புண்ணியம் வந்து சேரும். கிராம முக்கியஸ்தர்கள் அனைவரும் மேடைக்கு வரும்படி, தலைவர் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகட்டும் ஆகட்டும். சக்கரலோகத்தை ஆளுமையில பிரம்மதேவன் தலைமையில இந்திரலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன் தலைமையில இந்த கல்யாணம். பிரம்மதேவரே ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். ஓம் சுக்லாமரம் சசிவர்ணம் சதுர்புஜம்.
பிள்ளைக்கு கல்யாணம் நடந்ததா? ஈஸ்வரன் புள்ள தானே முருகர்.
இது ஐயா ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். அம்மா இப்ப கல்யாணம் வெகு சிறப்பா நடக்கணும். உனக்கு தேவையான பொன்பொருள்லாம் கொடுப்போம்.
சரிங்க சரிங்க.
சிறப்பா சிறப்பா நடக்கட்டும்.
ஓம் துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வங்கள் வலித்து கதித்தோங்கும் நிஸ்தியும் கைகூடும் நிமலரரு கந்த சஷ்டி கவசம் தனை அமரர் இரேதிர் அமரர் புரிந்த குமரன் நடி நெஞ்சே குறி. ஓம் மன்னர நவகிரண மனத்து முருகே இளமையால் நண்பர்மணியே கற்கண்டே அமர்ந்தே தவப்பெண்டே என் திக்கிலும் தோல் தட்டும் பிரிய திருமதலா எனவே வாழ்த்தி முத்தமணி இன்ப பெருக்கே அமர தொலைவா தொண்டர் சொன்னாத்து வழக்கரணம் கண்மயங்க தொடர்ந்து யாவி பறிக்கொள்ளும் தொட்ட மனு மறுநேர பண்டவனையார் கலங்கமால் கணிபதி வாழமணி குணபதியே பரமசக்தி விநாயக பெருமானே போற்றி போற்றி போற்றி.
ஐயா பெரிய ஆள்கள்லாம் ஆசீர்வாதம் வாங்க. அம்மா எப்ப திருமணம், பெரிய ஆள்கள்லாம் ஆசீர்வாதம் வாங்க. அந்த திருமணம் சிறப்பா நடக்கணும். ஆகட்டும் ஆகட்டும். பார்த்துருங்க ஐயா.
வாங்க வாங்க.
பெரிய ஆள காலை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. பெரிய ஆள்லாம் தொட்டு கும்பிடுறது அவ்வளவு புண்ணியம்.
வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே, புருஷ வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே,
நான் ஐயா.
மாமியார தெய்வமாக மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். சாம கோயில் பூமையிலே எங்கணும், அங்கே தாலி போட்டு போகும் வாழணும். புருஷ வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே.
அதெல்லாம் தூங்குறாரு பாரு.
ஐயரா வாங்க, நேரம் ஆகுது, முகூர்த்த நேரம் முடிய போகுது. ஐயரா வாங்க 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 ஐயரா. பிறகும் ஒரு திருமணம் இருக்குது. நம்ம கிராமத்துல ஆறுமுக பெருமான் பிறக்க போறாரு. நம்ம குறையெல்லாம் தீர்க்க போறாரு.
ஆ ஆ ஆ ஆ வரேன் வரேன்.
வாங்க ஐயரா, நாழி ஆகுது, வாங்க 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 சாமி. நேரம் தவிர்த்துனா என்ன பண்ணுவீங்க? வாங்க. நான் வேற இந்த முகூர்த்தம் முடிச்சுட்டு அடுத்த முகூர்த்தத்துக்கு கல்யாணத்துக்கு சாப்பிட போறேன்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சிரோஜம் விஸ்வாகாரம் சுகுண சத்ருஜம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிரிஷ்யானந்தகம்யம் வந்தே விஷ்ணும் பவா.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல ஆட்சி வாங்க.
அருந்ததிய கட்டியா?
புரியல என்ன முடிஞ்சு போச்சு அப்படின்னா என்ன ஆட போறாங்க மறுபடியும்? கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் நான் கூத்து வர போறாங்க மறுபடியும்.
அகத்தியரே, தேவர்கள் அனைவரும் ஒன்று வந்ததினால் தென் பாரிசம் உயர்ந்து விட்டது, வடபாரிசம் கீழ் தாழ்ந்து விட்டது.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்
சமநிலை செல்ல வேண்டும் என்றால் அகத்தியரே, நீ தென் பாரிசம் போ.
சுவாமி? நடக்கக்கூடியது அம்மையப்பன் திருமணம். அதனால் கண் கொள்ளா காட்சியை கண்டு கழிக்க வேண்டுமே
அகத்தியரே, நீ அஞ்ச வேண்டாம்.
சுவாமி.
இங்கிருந்தே 100 தரிசனம் உனக்கு நாங்கள் அளிக்கின்றோம்.
இப்போதே தெரிந்து செல்கின்றேன்.
சமநிலை.
உலகம் சமநிலை அடைந்து விட்டது.
சற்று முன்னே வாருங்கள்.
காது கேட்காத, அதான் தள்ளி தள்ளி எடுத்து போடு, தள்ளி எடுத்து போடு. காது கேட்காதுடா.
சுவாமி, திருமணம் நல்ல முறையில் நடந்து முடிந்து விட்டது. தேவர்களை கூட தீர்த்து வைக்கிறேன் தெரிவித்தீர்களே, மறந்து விட்டீர்களா நீங்கள்?
ஆமா ஆமா. தேவர்களே, உங்கள் குறை தீர்க்கும் பொருட்டாக ஆனந்தப்பட்டு என் நெற்றியில் இருந்து 6 பொறிகள் சிதறியன.
சுவாமி, அப்படியா?
இந்த 6 பொறிகளையும் எடுத்து சென்று சரவண பொய்களை விடு. 6 குழந்தைகளாக பிறக்கட்டும்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
சுவாமி, போதும் நிறுத்துங்கள். என்ன காரியம் செய்தீர்கள்? இனிமே என்ன வேலை இருக்கிறது? நான் சென்று வருகிறேன்.
பார்வதா, நில் நில். பார்வதா, பார்வதா,
சுவாமி,
இந்த குழந்தை என் வயிற்றில் பிறக்க கூடாதா?
உண்மை.
உன் நெற்றிக்கல்லே இருந்து சரவண பொய்களை விடுத்து விட்டாய் என்று நீ கோபத்தினால் நடந்தாய். உன் மண்டையிலிருந்து 9 நவமுத்துக்கள் சிதறியன.
ஆமாம் சுவாமி. அப்படியா?
இந்த நவமுத்துக்களை அதே சரவண பொய்களை விடுத்தால் நவ வீரர்களாக தோன்றுவார்கள்.
அப்படியா? ஆகட்டும் சுவாமி.
பார்வதா, குமரன் பிறந்திருக்கின்றான், சென்று அவனை அழைத்து வரலாம்.
சுவாமி, ஆமாம்.
புறப்படு.
அப்படியாகட்டும் சுவாமி, புறப்படுங்கள்.